Hi friends, happy morning. சுவையான பிதுபப்பு சாம்பார் எப்படி செய்யுது வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இருபது பல் பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன வெங்காயம் அரைச்சி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான புளி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு தேங்காய் அரை மூடி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். நான் அந்த அளவுக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதை ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கடுகு போடுங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியணும். கடுகு எந்த அளவுக்கு பொரியுதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்ட உடனே வெந்தயத்தூள் கொஞ்சம் போடுங்க. நான் உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டால் என் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நான் உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பிதுபப்பு போடுங்க. பிதுபப்பு போட்ட குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது எண்ணெயிலே நல்லா வதங்கணும். காயெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் வேக விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா தண்ணி விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விடுங்க. சுவையான பிதுபப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ராகி களி கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.